ஸ்ரீ குருப்யோ நமஹ. அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. சம்யுக்த அக்ஷராணி conjunct consonants of three letters. போன பதிவில் ரெண்டு மெய்யெழுத்து ஒரு உயிரெழுத்து இருக்கிறத பார்த்தோம். இந்த பதிவில் மூணு மெய்யெழுத்து ஒரு உயிரெழுத்து இருக்கக்கூடியதான அதிகமாக உபயோகப்படக்கூடியதான ஒரு கூட்டெழுத்துக்கள் பார்க்கலாம். இக்கு, இஷு, இன்னு, அ. அந்த ந அப்படிங்கிறதுல இன் கூட்டல் அ இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ க்ஷ்ண அப்படின்னு அதனுடைய உச்சரிப்பு வரும். இக்கு, இஷு, ம க்ஷ்ம. இக்கு, இஷு, வ க்ஷ்வ. இக்கு, இப்பு, ய க்பிய. இக்கு, இர்ரு, ய க்ரிய. இங்கு, இக்கு, ய ங்கிய. இச்சு, இவ்வு, அ ச்சுவ. இன்னு, இட்டு, ய ன்ட்ய. இத்து, இப்பு, ர த்ப்ர. இத்து, இம்மு, ய த்மிய. மாஹாத்மிய அப்படின்றதான இடத்துல இந்த ஒரு கூட்டெழுத்து தான் உபயோகப்படுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இத்து, இர்ரு, ய த்ரிய. இத்து, இத்து, வ. புக்கில் வந்து இவ்வுன்னு கொடுத்துருக்கு, அதை வ அப்படின்னு மாற்றி படிச்சுக்கணும். துவ. இத்து, இப்பு, ர துப்ர. இத்து, இப்பு, ய துப்ய. இத்து, இப்பு, ர துப்ர. இத்து, இர்ரு, ய த்ரிய. இத் இன்னு, இத்து, ய ந்த்ய. இன்னு, இத்து, ர ந்த்ர. இன்னு, இத்து, ய இந்திய. இர்ரு, இக்கு, ய ர்க்ய. இர்ரு, இத்து, வ ர்த்வ. ஊர்த்வ அப்படின்றதான இடத்துல இது மாதிரி கூட்டெழுத்துக்கள் உபயோகப்படுதும். இஷு, இச்சு, ய ஷ்சிய. இஷு, இட்டு, ய ஷ்டிய. ஷஷ்டியப்த பூர்த்தி அந்த இடத்துலலாம் இந்த மாதிரி எழுத்து தான் உபயோகப்படும். இஷு, இட்டு, வ ஷ்டுவ. இஷு, இப்பு, ர ஷ்ப்ர. இஸ், இத்து, ய ஸ்திய. அகஸ்திய அப்படிங்கிறதான இடத்துல இந்த கூட்டெழுத்து உபயோகப்படும். இஸ்ஸு, இத்து, ர ஸ்திர.
இஹ் இம்மு ய ஹ்மிய. இது வரைக்கும் கூட்டெழுத்துக்கள் மூன்று எழுத்துக்கள் அப்படின்னு இதில் போட்டிருக்கு. அதாவது ரெண்டுக்கு மேலே அந்த எழுத்துக்கு தகுந்த மாதிரி அந்த வார்த்தையில் இருக்கக்கூடியதான எழுத்துக்களுக்கு தகுந்த மாதிரி நாமளே கூட்டெழுத்துக்களை காயின் பண்ணலாம். இது பிரசித்தமாக இருக்கக்கூடியதான ஒரு சில கூட்டெழுத்துக்கள் இங்கே எக்ஸாம்பிள்கோசரம் கொடுக்கப்பட்டிருக்கு. இது வரைக்கும் நம்ம பார்த்ததான உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள், அதுக்கப்புறம் ரெண்டு மெய்யெழுத்து ஒரு உயிரெழுத்து கொண்டதான கூட்டெழுத்துக்கள், மூன்று மெய்யெழுத்து ஒரு உயிரெழுத்து கொண்டதான கூட்டெழுத்துக்கள், இதெல்லாம் நல்லா எழுதி பார்க்கணும். முன்ன சொன்ன மாதிரியே எப்படி அந்த உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படிங்கிறது அந்த தனியாக வரக்கூடியதான மெய்யெழுத்துக்களுக்கு எழுதினோமோ அதே மாதிரியே இந்த கூட்டெழுத்துக்களுக்கும் நாம் அந்த மாத்ராஸ் அப்படிங்கிறத எழுதி பார்க்கலாம். அதெல்லாம் நல்லா எழுதி பார்த்துட்டு இதுக்கப்புறம் இருக்கக்கூடியதான பதிவுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு நல்லா படிக்கிறதுக்கு சரிப்பட்டு வரும். அதனால் சம்ஸ்கிருதம் கற்றுக்கணும் அப்படின்னாக்க படிக்கிறது மட்டும் போராது, ஆரம்ப நிலையில் நிறையா எழுதியும் பார்க்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவு மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். நம்மளுடையதான அடுத்த பதிவில் நாம் நியூமரல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதான நம்பர்ஸ் அதை எப்படி எழுதலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதி ஷம்.